பனிரெண்டாம் தேதி நம்முடைய மறைந்த மகத்தான மார்க்சிய அறிஞர் தோழர் சீதாராம யெச்சூரி அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள். அன்றைய தினம் ஒரு புதிய பண்பாட்டு நிகழ்வை மாநிலம் முழுவதும் மேற்கொள்வதென்று நம்முடைய கட்சி தீர்மானித்திருக்கிறது. இறந்த பிறகு உடலை புதைப்பதோ எரிப்பதோ செய்யாமல் மருத்துவ ஆராய்ச்சிக்காக உடல் தானம் செய்வது என்பதை ஒரு மாபெரும் மக்கள் இயக்கமாக மாற்றுவது என்று சொல்லி நாம் அறிவித்திருக்கிறோம். இந்த செய்தி சம்பந்தமாக தான் அந்த ஒருவர் போன் செய்தவர், ஒரு பத்திரிகையாளர், கம்யூனிஸ்டுகள்னாவே பொருளாதார கோரிக்கைக்காக போராடுகிறவர்கள் என்பதுதான் என்னை போன்றவர்களுக்கு, என்னை போன்றவர்கள் அவர் சொல்லுகிறார், என்னை போன்றவர்களுக்கு இருந்த ஆழமான கருத்து. எதை எடுத்தாலும் விலைவாசி ஏறி போச்சு, வேலை இல்லாம இருக்காங்க, வருமானம் இல்லாம இருக்காங்க, வாழ்வாதாரம் போச்சு, இப்படியே தான் பேசிட்டு இருக்கீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு நான் நம்பிக்கிட்டு இருக்கிறேன். அந்த கருத்துக்கள் எவ்வளவு பொய்யானது என்பதை அடித்து நொறுக்கக்கூடிய வகையில் கட்சியினுடைய தமிழ் மாநில குழு இப்படி ஒரு முன்னெடுப்பை, உடல் தானம் செய்வது என்கிற ஒரு என்பதை ஒரு மாபெரும் இயக்கமாக நீங்கள் அறிவித்திருப்பது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. வேற எந்த ஒரு அரசியல் இயக்கத்தாலும் இப்படி ஒரு முன்னெடுப்பை செய்ய முடியாது. ஏன்னால் அதிலே மத பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, ஜாதி பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, எரிக்கத்தான் வேண்டும், புதைக்கத்தான் வேண்டும் என்று பிணத்தை வைத்துக் கொண்டு எத்தனையோ தகராறுகள் நடைபெறுகிறது. இவை அனைத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய வகையில் உடலை தானம் செய்வது என்று நீங்கள் எடுத்திருக்கிற இந்த முன்னெடுப்பு என்பது உண்மையிலேயே தமிழக வரலாற்றில் மிக முத்திரை பதிக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்பாடு செய்திருக்கிறது. என்னுடைய மனம் திறந்த பாராட்டுகள் என்று அந்த பத்திரிகையாளர் காலையில் என்னோடு தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். இத்த இப்படி எத்தனையோ பல நல்ல சாதனைகளை, நல்ல விஷயங்களை நம்முடைய கட்சி தமிழகத்திலே ஏற்கனவே நடத்தி இருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறது, எதிர்காலத்திலே நடத்தும்.